வர தண்ணி ரோட்டை கடந்து போய் நெல் பயிரெல்லாம் விதைச்சது அழிஞ்சி 3 தரம் அழிஞ்சு இப்போ 3ஆம் தரம் நட்டு இளங்கிறது ரோட்டு மேல கிடக்கு பாருங்க. அந்த வட்டாரம் பூரா எங்களுக்கு எவ்வளவு ரூபாய் செலவாயிருக்கும். 10 பைசா கொடுக்கல. போய் கலெக்டர் கிட்ட போய் மனு கொடுத்துட்டு வந்தா ஒண்ணுமே செய்யல. போட்டா புடிச்சு கொடுத்துருக்கு, தண்ணி போகல, போட்டா புடிச்சு கொடுத்துருக்கு. அப்ப என்ன நியாய நீதி ஆட்சியில நடக்கு?
எதுவும் தர கிடைக்காது.
இல்லை, இது மாறணும்னு நினைக்கிறீங்களா நீங்க? இதெல்லாம் மாத்தணும்னா என்ன செய்யலாம்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க பார்ப்போம்.
நான் மாத்தணும்னா சொல்லுக்கு சொல்லுதாங்க. என் காலமெல்லாம் கிட்டத்தட்ட 10, 50, 70 வருஷம் ஆகும் என் வாழ்க்கையில. காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஆட்சி மாத்தி மாத்தி வர வர தோசையை பார்த்தாங்களே பிறகுதான் செய்தாங்களே ஒழிய மக்களுக்கு எந்த உதவியும் செய்யல.
இல்ல, நீங்க மாறணும்னா என்ன செய்யலாம்னு உங்க ஐடியா சொல்லுங்க. உங்களை இவ்வளவு நேரம் நீங்க காங்கிரஸ் ஆட்சி பார்த்துட்டீங்க, திமுக ஆட்சி பார்த்துட்டீங்க, அதிமுக ஆட்சி பார்த்துட்டீங்க, பார்த்தாச்சு,
இந்திரா காந்தி ஆட்சி பார்த்தாச்சு, நேரு ஆட்சி பார்த்தாச்சு,
எதுவுமே மாறலங்கிறீங்க. அப்ப என்ன பண்ணலாம்னு நீங்க ஒரு ஐடியா சொல்லுங்க பாப்போம்.
நான் சொன்னாக்கள என்ன ஆகும்?
அப்படி இல்ல, ஓட்டை மாத்தி போடணும்ல. அப்போ நீங்க
ஓட்டை மாத்தி போட்டா
ஏம்ல விற்கன்னு சொல்லி
இந்த ஊருக்குள்ள 1000 தலைக்கட்டு இருக்கு.
பெட்ரோல் டீசல்
ஓட்டை வித்த மாதிரி தானே ஓட்டு எலெக்ஷனுக்கு ரூபா வாங்கி ஓட்டு போட்டா.
கேட்டு போராடி
ஆனே சக்கரத்தின் தேவனும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவனுக்கு போடுதான் இவனுக்கு போடுதோம்னு ஓட்டை கழுவல. அப்படி இருக்கையில என்ன செய்ய முடியும்? அவங்க மானத்தையே வித்த மாதிரி, ஓட்டை வித்தா மானத்தை வித்த மாதிரி. அதை உணராதவா ரூபாயை வாங்கிட்டு சால்ரா தட்டுதான். இன்னைக்கு இதை சீர் பண்ணுங்கன்னா நீங்க என்ன எங்களுக்கா ஓட்டு போட்டியா? நாங்க ரூபா கொடுத்து தான் ஓட்டு வாங்கினோமுங்க. ஏன் நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? குடிக்க தண்ணி இல்ல, முதல்ல குடிக்க தண்ணி இல்ல.
ஓட்டை வாங்கிட்டு சொல்றதா நீங்க போடல, எங்களுக்கு வெளியூர் ஓட்டு தான் விழுந்துச்சுங்க.
சும்மா வேடா.
ஆதாரம் கேட்டுல.